ஆசிஃபாவுடைய படுகொலை, ஒரு சின்ன குழந்தை, அது மிக கொடூரமாக பாலியல் பலாத்காரம் செஞ்சு கொலை செஞ்சாங்க. அந்த கொலையாளிகளை, இந்து மத வெறியர்களை கைது செய்யக்கூடாது என்று அங்கே இருக்கக்கூடிய பிஜேபிக்காரன் தேசிய கொடியை பிடிச்சிக்கிட்டு போராட்டம் நடத்துறான். அப்போ இதுதான் நம்ம இந்து மதவெறினா என்னன்றதை புரிந்து கொள்வதற்கு, இந்து ராஷ்டிரம்னா என்னன்றதை புரிந்து கொள்வதற்கான நம்ம நடைமுறையில் நடந்த உதாரணங்களாக பார்க்க வேண்டும். ஜனவரி இருபத்தி ரெண்டு ராமர் கோயில் திறப்பு என்பது மதச்சார்பற்ற ஜனநாயக நாடு என்று சொல்லப்படுகின்ற இந்த India வை குழிதோண்டி புதைத்து கல்லறை கட்டுகின்ற நாளாகத்தான் நாம் பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, அதன் தொடர்ச்சி என்பது ஒரு இந்து ராஷ்டிரத்தை நிறுவுகின்ற ஒரு துவக்கமாகவும் நாம் அதை பார்க்க வேண்டும். வெறுமனே ஒரு தேர்தல் வருது, அதற்காக ஒரு ராமர் கோயில் கட்டுறான், அதை பிரச்சாரம் பண்ணி தேர்தலில் வெற்றி பெறப் போகின்றான் என்று ஒரு குறுகி நம்ம பார்க்க முடியாது அப்படின்றது தான் இந்த ராமர் கோயிலை பற்றியான நம்ம விரிந்த பார்வையில் பார்க்க வேண்டும் சொல்கிறோம். இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா இந்த பிஜேபி காரனுங்க ஒரு போஸ்ட் ஓட்டுறான், இந்து ராஷ்டிரத்தின் அதிபரே அப்படின்னு சொல்லி அதில் அந்த வாசகம் எழுதப்பட்டிருக்கு. யாரு? மோடி. இப்போ இந்து ராஷ்டிரத்தின் அதிபர் அப்படின்றத ரொம்ப தெளிவாக சொல்கிறான் அவன். இன்னும் வந்து ஆர்எஸ்எஸ் பிஜேபியினுடைய சித்தாந்தம் என்பது ஜனநாயகம் அப்படின்ற வார்த்தையே அவங்களுக்கு எதிரானது. ஏன்னா பாசிஸ்டுகளுக்கு பிடிக்காத வார்த்தை வந்து ஜனநாயகம். அந்த வகையில் தான் ஒரு இந்து ராஷ்டிரத்தை நோக்கி நடைபோடுகின்ற ஒரு துவக்க நாளாகவும் நாம் இந்த ராமர் கோயில் நிகழ்வை பார்க்க வேண்டும். அப்போ இந்து ராஷ்டிரம்னா எப்படி இருக்கும் அப்படின்றதை பற்றி நாம் ஏற்கனவே இவர்கள் ஆண்ட பத் கடந்த பத்தாண்டு காலத்தில் பல சம்பவங்களை நிகழ்த்தி காட்டியிருக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி ரெண்டு கோத்ரா ரயில் எரிப்பு, அதை ஒட்டி குஜராத்தில் திட்டமிட்டு முஸ்லீம் மக்கள் மீது நடத்தப்பட்ட ஒரு படுகொலை. இந்த கொடூரமான படுகொலை என்பது நம் மனதில் இன்று வரை நீங்காத வடுவாக இருக்கின்ற படுகொலை. அதில் குறிப்பாக பில்கிஸ் பானுவனுடைய அந்த சம்பவத்தை தான் நாம் பார்க்க வேண்டும். கிட்டத்தட்ட ஒரு பதினோரு பேர் பில்கிஸ் பானுவனுடைய உறவினர்கள் ஏழு பேரை வெட்டி கொள்றான். அவங்க கண்ணு முன்னாலே வெட்டி கொள்றான். பில்கிஸ் பானுவனுடைய மூன்று வயது குழந்தையை அடுத்தபடியாக வெட்டி கொள்றான். இவங்க அப்போ மூன்று மாத கர்ப்பிணி பெண்ணாக இருக்கின்றார்கள். அவர்களை பாலியல் பலாத்காரம், கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்கிறான். அப்போ என்ன மனநிலை, ஒரு இந்து மத வெறி என்பது எப்படி இருக்குன்றத நம்ம இதிலிருந்து புரிந்து கொள்ள முடியும். அப்போ இவன் வந்து இவனை கைது செய்து சிறையில் அடைப்பதற்கு இவங்க வந்து மன உறுதி, இவங்களோட மன உறுதி ரொம்ப முக்கியமானது. பில்கிஸ் பானு அவ்வளவு கொடுமைகளும் தாங்கி கொண்டு மன உறுதியோட போராடி அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்குறான். தண்டனையிலிருந்து அவங்க வந்து அதிகார தாழ்வாரங்களை பயன்படுத்தி வெளியே வரான். வெளியே வரும்போது என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அதை வந்து அவன் காலில் விழுந்து வணங்குறது, அவனுக்கு பொட்டு வைக்கிறது, ஆராத்தி எடுக்கிறது, அவன் வெளியே வந்ததை விழாவாக கொண்டாடி அவங்க முட்டாய் கொடுக்குறது, ஸ்வீட் கொடுக்குறது, இப்படி வந்து இந்த கிரிமினல்கள், இந்து மதவெறி கும்பல் கிரிமினல்கள் விடுதலையாய் வெளிவந்ததை வந்து கொண்டாடுறானுங்க. இதுதான் இந்துத்துவாவின் மனநிலை, இந்து மதவெறியின் மனநிலை என்பது எப்படி இருக்கும். இதில் குறிப்பாக பெண்களே அது அந்த காரியங்களை செய்கின்றார்கள். அப்புறம் நீங்க சமகாலத்தின் நிலைமை அந்த காலகட்டத்தை ஒட்டி பார்த்தீங்கன்னா ஆசிஃபாவினுடைய படுகொலை, ஒரு சின்ன குழந்தை, அது மிக கொடூரமாக பாலியல் பலாத்காரம் செஞ்சு கொலை செஞ்சானுங்க. அந்த கொலையாளிகளை, இந்து மத வெறியர்களை கைது செய்யக்கூடாது என்று அங்க இருக்கக்கூடிய பிஜேபிக்காரன் தேசிய கொடியை பிடிச்சிக்கிட்டு போராட்டம் நடத்துறான். அப்ப இதுதான் நம்ம இந்து மதவெறினா என்னன்றதை புரிந்து கொள்வதற்கு, இந்து ராஷ்டிரம்னா என்னன்றதை புரிந்து கொள்வதற்கான நம்ம நடைமுறையில் நடந்த உதாரணங்களாக பார்க்க வேண்டும். உன்னாவில் என்ன நடந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, அந்த தலித் பெண்ணு, இப்போ தலித் பெண்ணை வந்து கொடூரமாக வந்து ஆதிக்க சாதியை சேர்ந்தவன் கொலை செய்கிறானுங்க, பாலியல் பலாத்காரம் செஞ்சு இதே மாதிரி கொலை செய்கின்றார்கள். அவங்க எலும்பெல்லாம் உடைச்சி போட்டுறான். அதையெல்லாம் மூடி மறைச்சி அவங்கள வந்து கொண்டு போய் அரசாங்கமே வந்து தீக்கிரையாக்கி அவங்க அவங்க பெற்றோருக்கு கூட கொடுக்காம அதை மூடி மறைக்கிறானுங்க. இதெல்லாம் ஆதிக்க சாதிக்கு எல்லாம் அரசே சேர்ந்து சப்போர்ட் பண்ணி இந்த விஷயத்தை வந்து மூடி மறைக்கிறான். இது எங்கே நடக்குது? யோகி ஆதித்யநாத்தினுடைய அந்த அரசாங்கத்தில் நடக்குது. இப்போ Tamilnadu ட்டில் எடுத்துங்க, நாங்குநேரில் என்ன நடந்துச்சு? ஒரு தலித் மாணவன் நல்லா படிக்கிறான்றதுக்காகவே ஆதிக்க சாதியை சேர்ந்த ஒரு மாணவன் வந்து வீட்டுக்குள்ளே புகுந்து அந்த தலித் மாணவனையும் அவர் தங்கையை வந்து வெட்டுறான் அருவாளை வச்சு. இந்த சிந்தனை எங் இது இது எங்கிருந்து வந்துச்சு அந்த பையனுக்கு, படிக்கிற பையனுக்கு? இப்போ ஒரு தலித் என்றாலே வந்து அவனை மிருகத்தை விட மோசமாக, ஒரு நாயை விட கேவலமாக, நீ எனக்கு எல்லா வகையிலும் கீழானவன் என்று பார்க்கின்ற மனநிலை இருக்கு இல்லைங்களா? இதுதான் இந்துத்துவ மனநிலை, இந்து மதவெறியின் மனநிலைன்னு சொல்றோம் நம்ம. இதுதான் வந்து இந்த அந்த சாதிய படிநிலையினுடைய மனநிலையா இருக்கு. அப்ப இப்ப இதெல்லாம் நீங்க ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு இந்து இந்துத்துவ அதாவது இந்து ராஷ்டிரம் என்று ஒன்று அமைக்கப்பட்டால் இதெல்லாம் சட்டமாக்கப்படும். நாங்குநேரியில் இப்படி ஒரு தலித் மாணவனை அவன் படித்ததற்காக ஒரு ஆதிக்க சாதியை சேர்ந்த மாணவன் அவன் வீட்டுக்குள் புகுந்து வெட்டி கொன்றான், ஆகவே அவனுக்கு இந்த வருடம் தேசிய தேசிய வீர தீர செயலுக்கான விருது வழங்கப்படும் என்று கூட இந்து ராஷ்டிரத்தில் சொல்லலாம். இன்னைக்கு வந்து வீரதீர செயல்களுக்கு விருது வழங்குற மாதிரி அன்றைக்கு தலித் மாணவனை அவனுக்கு விதிக்கப்பட்ட வேலையை செய்யாமல் அவன் படிப்பதற்கு வந்தது குற்றம் என்று சொல்லி அவனை வெட்டி கொண்டதால் இவனுக்கு ராமர் விருது வழங்கப்படுகின்றது அப்படின்னு கூட ஒரு தேசிய அளவிலான விருது வழங்கப்படலாம். இதெல்லாம் விளையாட்டுக்கு சொல்லுங்க, இது நடக்கும். ஏனென்றால் இந்து தர்மத்துக்கு எதிரானது அது செஞ்சது, வர்ணாசிர தர்மத்துக்கு எதிரானது, சாதிய படிநிலைக்கு எதிரானது. எது? ஒரு தலித் மாணவன் படிச்சது. அப்ப அந்தந்த மாணவன் அவன் அவனவன் சாதிக்கேற்ப விதிக்கப்பட்ட வேலைகளை செய்வதுதான் இந்து தர்மம். அப்ப இந்து தர்மம் தான் இந்து ராஷ்டிரத்தில் சட்டமாக இருக்கும். அப்ப இந்து தர்மத்தை பின்பற்றாத எவனையும் எது வேணாலும் செய்யலாம். ஒரு பெண்மணியா இருந்தால் பாலியல் பலாத்காரம் செஞ்சுக்கலாம், இல்லை நடு ரோட்டில் வச்சு அடிச்சு கொள்ளலாம், எதை வேணாலும் செஞ்சுக்கலாம், யாரும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா இதெல்லாம் சட்டமா இருக்கும். அப்ப இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான ஒரு சமூகத்தை நோக்கி தான் நம்ம நட நம்மளை நகர்த்தி கொண்டு செல்கின்றார்கள். அப்புறம் இன்னைக்கு கார்ப்பரேட் நடவடிக்கை அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு குறைஞ்சபட்சம் நம்ம வந்து ஒரு போராட்டங்களை செய்ய முடியுது. இன்னைக்கு இப்போ ஸ்டெர்லைட்டுக்கான ஒரு எதிர்ப்பு என்பது நடந்துச்சு.
மக்கள் வந்து அமைதி வழியிலும் போராடினாங்க. அவங்க வந்து வீதியில் இறங்கி போராடுவதற்கான அங்கே குறைஞ்சபட்சம் உரிமை இருந்துச்சு. துப்பாக்கி சூடு நடத்தி நடத்தினது, மக்களை சுட்டுக் கொண்டதெல்லாம் அடுத்து. இப்போ இந்து ராஷ்டிரம் என்று ஒன்று அமைக்கப்பட்டு விட்டால், இப்போ ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக போராடுவது என்பது ஒரு ஜனநாயக உரிமை, மக்களுக்கு வழங்கப்பட்டிருக்க ஒரு ஜனநாயக உரிமைன்னு நம்ம சொல்றோம், இன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அன்னைக்கு அது ஜனநாயக உரிமை என்று இருக்காது. எந்த போராட்டமும் நடத்தக்கூடாது என்று சட்டம் வரும். மக்கள் போராடினாலே கிரிமினல் குற்றம் என்று அங்கே வந்து சட்டமாக்கப்படும். ஏன்னா அங்கே ஜனநாயகம் என்பது இருக்காது. இப்போ ஜனநாயகத்திற்கான நடவடிக்கையும் அங்கே இருக்காது. அப்படி நீங்கள் போராடினீங்கன்னு சொன்னால் அது குற்றம், உங்களை பிடிச்சி உள்ளே போடுவான். நீங்கள் மீறி போராடினீங்கன்னா உங்களை வந்து துப்பாக்கி வச்சு சுடுவான். சுட்டா செத்து போனால் அவ்வளோதான், நீ கேள்வி கேட்க முடியாது. ஏன்னா அதுதான் அங்கே வந்து நியதியாக இருக்கும். விவசாயிகள் போராட்டம், அதானிக்கு தாரை வார்க்கப்பட்ட விவசாயத்தை அதற்கு எதிராக டெல்லியில் டெல்லி சலோ போராட்டம் நடத்தப்பட்டது. அதில் முக்கியமான ஒரு நிகழ்வு, லக்கிம்பூர் என்ற இடத்தில் போராடி கொண்டிருந்த விவசாயிகளை பிஜேபியை சேர்ந்த ஒரு மந்திரியின் மகன் அவன் காரை வச்சு வெளிப்படையாக ஏத்தி கொலை செஞ்சான். இந்த ஏத்தி கொலை செஞ்சான் இல்லைங்களா, இதெல்லாம் வந்து இந்து ராஷ்டிரத்தில் நியாயம்னு வந்துடும். ஆமா, நீ போராடினா நாங்கள் ஏத்தி கொலை செய்வோம், அது ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு வரும். இன்னைக்கு ஸ்டெர்லைட்டுக்கு எதிரான போராட்டம் நம்ம பண்ணோம். போராடுவது, கேள்வி கேட்பது ஜனநாயக உரிமைன்னு சொல்கிறோம், போராடுறோம். போராடும் போது நம்மளை வந்து சுட்டு கொல்றான். ஆனால் இந்து ராஷ்டிரத்தில் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒரு கார்ப்பரேட் நிறுவனத்துக்கு எதிராக பேசுவதே குற்றமாக இருக்கும். போராடுவதற்குலாம் அங்கே அனுமதியே கிடையாது, அது குற்ற நடவடிக்கையாக இருக்கும். நீங்கள் போராடணும்னு சொல்லி வெளியே வந்தீங்கனாலே உங்களை பிடிச்சி உள்ளே போட்டுருவான், உங்களை சுட்டு கூட கொன்றுவான். அப்போ உழைக்கின்ற மக்கள், சூத்திரர்களுக்கு அங்கே போராடுவதற்கு கூட உரிமை இருக்காது. அப்போ நீங்கள் தொழிலாளர் சட்டங்கள்லாம் இன்னைக்கு மாற்றப்பட்டுக்கிட்டு வருது. தொழிற்சங்க சட்டங்கள் எங்களுக்கு வேணும், தொழிலாளர்கள் உரிமை வேணும்ன்ற அங்கே போராடுறதுக்கு ஒன்றும் உரிமை இருக்காது. என்ன இந்து ராஷ்டிரத்தில் என்ன சட்டங்கள் வகுக்கப்பட்டிருக்கின்றதோ அதை நீ கடைபிடிக்கணும். நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், பென்னி மில் காலத்தில் அந்த பென்னி மில்லில் வந்து தொழிலாளிகள் ஒற்றுமையாக இருக்கக்கூடாதுன்றதுக்காக சாதி வாரியாக தொழிலாளிகள் பிரிக்க பிரிக்கப்பட்டிருந்தார்கள் என்றது பென்னி மில்லினுடைய வரலாற்றில் நம்ம நம்ம பார்த்த ஒரு உண்மை. இப்போ பென்னி மில்லில் அந்த காலத்தில் தொழிற்சங்கங்கள்லாம் வந்து வராதற்கு முன்பு அங்கே சாதி வாரியாக தொழிலாளர்கள் எடுக்கப்பட்டு சாதி வாரியாக பிளவுபடுத்தப்பட்டு வைத்திருந்தார்கள், ஒன்று சேரக்கூடாதுன்றதுக்காக. அதே போல் இந்து ராஷ்டிரத்தில் சாதி வாரியாக தொழிலாளிகள் பிரிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அது வாய்ப்புகள்லாம் கிடையாது, அப்படிதான் செய்வான். அப்போ ஒரு ஆலைக்குள்ள ஒவ்வொரு சாதியை சேர்ந்த மக்களும் வந்து அங்கே வந்து அங்கேயும் வந்து வர்ணாசிரம அடிப்படையில் பிளவுபடுத்தி வச்சிருப்பான் நம்மளை சாதி வாரியாக. ஏனென்றால் இந்து ராஷ்டிரத்தினுடைய அந்த சட்டங்கள் அப்படிதான் இருக்காங்க. அப்போ தொழிலாளர் உரிமை, தொழிற்சங்க உரிமை, தொழிலாளருக்குள்ள மதம் கிடையாது, சாதி கிடையாதுலாம் அங்கே இருக்காது. நம்ம அதை எதிர்பார்க்கவே முடியாது. இப்படிப்பட்ட கொடூரமான ஒரு எதிர்காலத்தை நோக்கி வந்து நம்ம நடந்து போய்கிட்டு இருக்கோம். அதுதான் இந்து ராஷ்டிரத்தின் கனவு என்று அவன் சொல்கின்றான். இந்து ராஷ்டிரம் என்பது உழைக்கின்ற மக்களுக்கு, சூத்திரர்களுக்கு, சிறுபான்மை மக்களுக்கு, தலித் மக்களுக்கு, முஸ்லிம்களுக்கு எதிரான ஒரு அரசு கட்டமைப்பு. அப்ப இதை நோக்கி நம்மை நட நகர்த்தி கொண்டு போயிட்டு இருக்கான். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அவன் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த உடனே சொல்லப்பட்ட விஷயம் என்ன என்று கேட்டால், தற்போது செய்தி நீங்க பார்த்திருக்கலாம்.
அதாவது பிரதம அலுவலகத்தினுடைய முன்னாள் இணைச் செயலாளர், நிதி ஆயோக்கினுடைய தலைமை செயல் அதிகாரி, பேர் வந்து பி we are Subramaniam என்று சொல்லக்கூடிய இந்த நபர் மாநிலங்களுக்கான நிதி பங்கீடை குறைக்க வேண்டும் என்று மோடி அவர்களே நேரடியாக வந்து நிதி ஆயோக்கில் பேரம் பேசினார் என்று அவர் வெளிப்படையாக அறிவிச்சிருக்கார். இன்னைக்கு அறிவிச்சவர் சாதாரண ஆள் கிடையாது. பிரதமர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய முன்னாள் இணைச் செயலாளர் இணைச் செயலாளர் இருந்த நபர் அவர், நிதி ஆயோக்கினுடைய தலைமை செயல் அதிகாரி அவர். அப்ப இந்த பிரதமருடைய வேலையை பார்த்தீங்களா? இன்றைக்கு மாநில உரிமை பறிப்பு நம்ம பேசுறோம் இல்லைங்களா, அதனுடைய முதல் வேலையுமே முதல் ஆட்சிக்கு வந்து முதல் வருஷத்திலே முதல்ல முதல்ல செஞ்சிருக்காரு. இது மாநில உரிமை பறிப்புடைய மிகப்பெரிய ஒரு அயோக்கியத்தனம் இது. இப்ப மாநிலங்கள்ட்ட நீ நிதி வாங்கிக்கிட்டு மாநிலங்களுக்கு நான் நிதி கொடுக்க மாட்டேன்னு சொல்றதுதான் அதுக்கு பேரு. அப்ப மாநிலங்களிலிருந்து மாநில மக்கள் கொடுக்கிற நிதியை தட்டி பறித்து கொண்டு உனக்கு கொடுக்க மாட்டேன்றது யார் சொல்லுவான்? ஒரு கிரிமினல் சொல்லுவான், ஒரு பிட் பாக்கெட்டுக்காரன் சொல்லுவான், வழிப்பறி செஞ்சுட்டு போறவன் சொல்லுவான். அப்ப வழிப்பறிக்காரனுக்கும் உனக்கு என்ன வித்தியாசம் இருக்கின்றது? அப்ப மாநிலங்கள் உரிமை பறிப்பின் ஒரு முக்கியமான பங்கு என்பது நிதி பறிப்பு என்பது. அப்ப இதை யார் அம்பலப்படுத்திருக்காங்கன்னா முக்கியமான ஒரு அதிகாரி அம்பலப்படுத்திருக்கார் என்பது நாம் குறிப்பிட்டு பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கின்றது. இதுதான் இவர்களுடைய அயோக்கியத்தனமான நடவடிக்கை. அப்ப மாநிலம் என்று ஒன்று இருக்கக்கூடாது, பல்வேறு மொழிகள் என்று இருக்கக்கூடாது, ஜனநாயகம் என்பது இருக்கக்கூடாது, பல்வேறு பண்பாடு கலாச்சாரம் இருக்கக்கூடாது, எல்லாம் ஒற்றை கலாச்சாரமாக, ஒற்றை மொழியாக, ஒற்றை மதமாக இருக்க வேண்டும். பன்முகத்தன்மை என்ற அந்த ஜனநாயகம் என்பது இருக்கவே கூடாது என்பதுதான் இந்து ராஷ்டிரத்தின் கனவாக இருக்கின்றது. இப்படிப்பட்ட சமூகத்தை நோக்கித்தான் நம்மை தள்ளி கொண்டிருக்கின்றார்கள், கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. அதுதான் வருகின்ற ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி அமைக்கப்படக்கூடிய அந்த ராமர் கோயில் என்ற அந்த ராமர் கோயில் என்ற அடையாளம். இந்த அடையாளம் என்பது விரிந்த பார்வையில் பார்க்க வேண்டிய அடையாளம். நாம் எல்லாம் எங்கு சென்று கொண்டிருக்கின்றோம், எங்கு நாம் கொண்டு செல்லப்பட்டு கொண்டிருக்கின்றோம் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். இதிலிருந்து நாம் என்ன படிப்பினை பெறப்போகிறோம் என்பதுதான், நாம் இதிலிருந்து நம்ம எப்படி நம்மை தற்காத்துக் கொள்ளப் போகின்றோம் என்பதுதான் இங்கே முக்கிய பிரச்சனையாக இருக்கின்றது.